சூப்பர் ஸ்டார் Rajinikanth இவரோட நடிப்பில் அடுத்து வெளியாக உள்ள படம் கூலி. இது சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஓட 171வது படம். சன் பிக்சர்ஸ் தயாரிக்கும் இந்த படத்தை Lokesh Kanagaraj இயக்கியிருக்காரு. Aniruth இசையமைக்கும் இந்த படத்தோட மீது மிகப்பெரும் எதிர்பார்ப்பு இருக்குது. இந்நிலையில் படத்தோட படப்பிடிப்பு பணிகள் முடிவடைந்து விட்டதாக படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த படத்திலிருந்து சில காட்சிகள் லீக் ஆனதாக சொல்லப்படுது. வாங்க என்ன நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதாவது சூப்பர் ஸ்டார் Rajinikanth, சத்யராஜ், நாகார்ஜுனா, ஸ்ருதிஹாசன் உள்ளிட்ட பலர் நடிப்பில் உருவாகியிருக்க படம் கூலி. சூப்பர் ஸ்டாரை Lokesh Kanagaraj இயக்குறார். இந்த படத்துக்கு சன் பிக்சர்ஸ் தான் தயாரிப்பு நிறுவனம் என்ற தகவல்கள் வந்ததிலிருந்து Rajinikanth ரசிகர்கள் தீபாவளி கொண்டாடும் அளவிற்கு மகிழ்ச்சியாக இருக்காங்க. காரணம் காம்பினேஷன் அப்படி. படத்தில் இந்திய அளவில் கொண்டு சேர்க்க ஏதுவாக நட்சத்திரங்களை படத்தில் களமிறக்கி இருக்கிறதுனால எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் அதிகமாக்கி கொண்டே இருக்குது. சூப்பர் ஸ்டார் எந்த எல்லைக்கும் செல்ல தயாராக இருக்கும் தயாரிப்பு நிறுவனம் என்றால் அது சன் பிக்சர்ஸ் நிறுவனம் மட்டும்தான். இதனால் படம் கன்ஃபார்ம் வெற்றி, அதில் சந்தேகமே வேண்டாம் என சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் செம ஜாலியாக இருக்காங்க. அதே நேரத்தில் படத்தின் இயக்குனர் Lokesh Kanagaraj என்பதனால படத்தை உருவாக்குவதில் இயல்பாகவே லோகேஷ் கனகராஜுக்கு அழுத்தம் ஏற்படுத்தி விடுகிறது. காரணம், ஏற்கனவே கார்த்தி, கமல், சூர்யா, விஜய் என அவர்கள் அனைவரது திரைவாழ்க்கையிலும் சம்பவம் செய்து வச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது அதில் எங்கேயாவது கொஞ்சம் மாஸ் குறைஞ்சாலும் சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் லோகேஷ் கனகராஜை ஒரு வழி செஞ்சிருவாங்க. ஏற்கனவே படப்பிடிப்புக்கு இடையில Rajinikanth தான் ஏற்கனவே செய்த திட்டமிட்டபடி செய்து கொண்ட அறுவை சிகிச்சைக்கு Lokesh Kanagaraj மீது பழியை போட்டாங்க. அது பின்னர் லோகேஷ் கனகராஜை அதிகாரப்பூர்வமாக விளக்கம் கொடுத்த பின்னர் தான் ரசிகர்கள் அமைதியானாங்க. இப்படியான நிலையில படத்தோட மொத்த படப்பிடிப்பும் முடிவடைந்து விட்டதா படக்குழு அதிகாரப்பூர்வமாக வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இது சூப்பர் ஸ்டார் Rajinikanth ரசிகர்களை மகிழ்ச்சியில் ஆத்திருக்கு. மேலும் இதற்காக வெளியிடப்பட்ட வீடியோவில் லோகேஷ் கனகராஜோட ஆக்ஷன் சொல்லும்போது ஆக்ஷன் சார் என கூறுறாரு. அதை உன்னிப்பாக கவனித்து Rajinikanth ரசிகர்கள் லோகேஷ் கனகராஜை பாராட்டி வராங்க. படத்தில் அனைவருக்கும் சண்டை காட்சிகள் இருக்குது என சொல்லப்படுது. எனவே இந்த படத்தில் ஆக்ஷன் காட்சிகளுக்கு பஞ்சம் இருக்காது என எதிர்பார்க்கலாம். மேலும் படத்திற்கு Aniruth இசையமைக்கிறாரு என்பதனால் படத்தோட பாடல்களுக்காக ரசிகர்கள் காத்து கொண்டு இருக்காங்க. அதே போல் படத்தை வரும் ஆகஸ்ட் மாதத்தில் ரிலீஸ் செய்ய படக்குழு திட்டமிட்டிருக்காங்க. இது ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு. சூப்பர் ஸ்டார் Rajinikanth தற்போது Jailer-2 படத்திற்கான படப்பிடிப்பில் ஈடுபட்டு வராரு. சூப்பர் ஸ்டார் தமிழ் திரையுலகில் அறிமுகமாகி இந்த ஆண்டோட 50 ஆண்டுகள் ஆவதனால கூலி படத்தை கொண்டாட அவரது ரசிகர்கள் ரொம்பவே உற்சாகமாக காத்து கொண்டிருக்காங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய சில காட்சிகள் இணையத்தில் லீக் ஆனதாக சொல்லப்படுது. அதனால் இனிமே இந்த மாதிரி காட்சிகள்லாம் லீக் ஆகாது. ஏன்னா படப்பிடிப்பு மொத்தத்தையும் முடிச்சிட்டாராம். கடைசி நாள் காட்சிகள் என்பதனால அந்த காட்சிகள் லீக் ஆனதாக லோகேஷ் தரப்புலேருந்து விளக்கம் தெரிவிக்கப்பட்டது. நீங்கள் கூலி படத்துக்காக எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறீங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.